ஓம் சக்தி. என் அன்பு தங்க பிள்ளையே, நீ போராட்டத்தில் இருக்கும் பொழுது என்ன செய்ய வேண்டும் என்று தெரியாமல் புலம்புகிறாய். அம்மா, நானும் போராடி பார்த்து விட்டேன். என் போராட்டத்திற்கு ஒரு முடிவை எடுக்க வேண்டும் என்று நினைக்கிறேன். போராட்டத்திற்கு பல தடவை வந்து உன் முன்னாடி உன்னிடம் முடிவை கேட்டேன். நீயோ சொல்லவில்லை. உன் கர்மா படிதான் நீ கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றாய். சில காலங்களில் உன் போராட்டங்களுக்கு விடை கிடைக்கும் என்று சொல்லிவிடுகிறாய். ஆனால் இந்த போராட்டத்திற்கு நடுவில் என்னால் வாழ முடியவில்லை. தினமும் செத்து செத்து பிழைத்து கொண்டிருக்கின்றேனே, இதுவெல்லாம் ஒரு வாழ்க்கையா? என் போராட்டத்திற்கு நானே முடிவு எடுக்கலாம் என்று நினைத்து விட்டேன். இப்படி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வருடமும் கெஞ்சி கெஞ்சி என் வாழ்க்கையில் நான் போராடி கொண்டிருப்பதற்கு பதிலாக என் வாழ்க்கையை முடித்து கொள்ளலாம் என்று நினைத்து விட்டேன். அதனால் நான் உன்னிடமே சொல்கிறேன் என்று நீ வந்து என்னிடம் புலம்புகிறாய். சரி தங்கமே, உன் போராட்டத்திற்கு உன்னுடைய வாழ்க்கைதான் காரணம், நீ உயிரோடு இருப்பதுதான் காரணம் என்று நினைக்கிறாயா? இந்த நொடி நீ உயிரை மாய்த்து கொண்டால் உன் வாழ்க்கை உன்னை விட்டு போய்விடும் என்று நினைக்கிறாயா? இந்த ஜென்மத்தில் மட்டும்தான் உன் வாழ்க்கைக்கான முடிவை நீ தேடிக்கொண்டிருப்பாய். ஆனால் மறுநாளே உன் வாழ்க்கையில் நீ இந்த உலகத்தை விட்டு சென்றாலும் மறுபிறவியில் பயணிக்கப் போகும் பாதை இதைவிட கடினமாக இருக்கும். அதனால் தான் சொல்கிறேன், போராட்டம் என்பது உன் வாழ்க்கையில் இருக்கத்தான் செய்யும். அந்த போராட்டத்தை நீதான் போராடி வாழ வேண்டும். இந்த ஜென்மத்தில் இந்த போராட்டத்தை பார்த்து அஞ்சி உன் வாழ்வை நீ மாய்த்து கொண்டால் வரும் பிறவியில் இதைவிட மோசமாக உன் வாழ்க்கையில் போராட வேண்டியது இருக்கும். அதனால் என்னை நீ ஒவ்வொரு நாளும் மனதார நம்பிக்கொண்டு பக்தியோடு கையெடுத்து வழிபாடு செய்து கொண்டிருக்கின்றாய். நீ போன பிறவியில் செய்த பலனுக்காகத்தான் இந்த பிறவியில் சில கஷ்டங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றாய். இந்த பிறவியில் உன் மனதை தைரியமாக வைத்துக்கொண்டு என்னை இறுக்கமாக பிடித்து கொண்டால் உன் வாழ்க்கையில் போராட்டத்திற்கான ஒரு பதிலை நிச்சயமாக நான் கொடுப்பேன். அதுவரை நீ சற்று பொறுமையாகத்தான் இருக்க வேண்டும். உன் பொறுமைக்கு நான் நிச்சயமாக பலனை கொடுப்பேன் தங்கமே.
அந்த பலன் உன் கைக்கு கிடைக்கப் போகும் நேரத்தில் உன் வாழ்க்கையே முடிந்துவிட்டது என்று நினைத்துக்கொண்டு நீ உன் வாழ்க்கையை மாய்த்து கொண்டால் நீ இதுவரை கஷ்டப்பட்டதிற்கு பலன் கிடைக்காமல் போய்விடும் அல்லவா? அதனால் இதுவரை எவ்வளவோ போராட்டத்தை பார்த்து விட்டாய், எவ்வளவோ பொறுமையாக இருந்து விட்டாய். இனி வரும் காலம் நிச்சயமாக உன் போராட்டத்திற்கு விடை கொடுக்கும் காலமாக இருக்கும். விடையை கொடுப்பதற்காகத்தான் உன் அம்மா நான் சக்தியாக உன் கூடவே இருக்கின்றேன். உன் சமயபுர அம்மா இருக்கும் பொழுது நீ எதனை கண்டும் அஞ்ச வேண்டாம் தங்கமே. உன் அன்பு என்னிடத்தில் இருக்கும் பொழுது உன்னை என்னிடமிருந்து எவரால் பிரித்துவிட முடியும்? ஏன் கலங்குகிறாய்? உன்னை காக்க நான் இருக்கிறேன். உன் கண்ணீரை துடைக்க நான் இருக்கிறேன். இனி உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நல்ல நல்ல மாற்றங்கள் வரும் தங்கமே. மாற்றங்களை கண்டு உயரப் போகிறாய் உன் வாழ்க்கையில். நீ இன்பத்தோடு வாழ்வாய் தங்கமே.